இது கலை, இலக்கியம், சமூகம் என கடைக்கோடி மக்களுக்காய் சிறையடிக்கும் ஒரு கலக்கல் எஃப்எம்.
வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி எஃப்எம். இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான வனதேவதை. வனதேவதை நிகழ்ச்சியில இதுவரைக்கும் நம்ம பனித்துளியில ஆரம்பிச்சு பட்டாம்பூச்சி வரைக்கும் பார்த்தோம். சின்ன நத்தையில ஆரம்பிச்சு பெரிய யானை வரைக்கும் பார்த்தோம். குட்டி குட்டி பூக்கள்ல ஆரம்பிச்சு குளிர்ச்சியான பழங்கள் வரைக்கும் பார்த்தோம். இனிமே நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு தெரியுமா? காட்டுக்குள்ள மட்டும் இல்லைங்க, நாட்டுக்குள்ளயும் குறைஞ்சிட்டே இருக்கிற மரங்களை பார்க்க போறோம். ஓடிட்டே இருக்க பட்டணத்துக்கு மத்தியில பாடிட்டே இருக்கிற பட்டிக்காட்டை பார்க்க போறோம். ஆமாங்க, மலைகளோட முகட்டிலையும் காடுகளோட இருட்டிலையும் வாழக்கூடிய பழங்குடி இனங்களை பார்க்க போறோம். இதெல்லாத்தையும் நமக்கு படம் பிடிச்சு காட்டுறதுக்காக நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல பாதம் பதிக்கிறாங்க சரித்திர ஆய்வாளர், ஓலைச்சுவடிகளின் நேசகர், கல்வெட்டியல் ஆர்வலர், தஞ்சை ஏடகத்தின் பொருளாளர் ஆசிரியர் ஜெயலட்சுமி அவர்கள். வாங்க நேயர்களே, மழை தரும் மரங்களையும் மரம் தரும் இனங்களையும் கேட்டு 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 கொண்டாடலாம்.
பட்டாம்பூச்சி பண்பலை நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இது வனதேவதை நிகழ்ச்சி. இந்த வனதேவதை நிகழ்ச்சியில நாம வாரம் ஒரு மரம் பத்தியோ அல்லது பழங்குடி மக்களுடைய வாழ்வியல் முறைகளை பத்தியோ பார்த்துக்கிட்டு வரோம். அதன் தொடர்ச்சியா
இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு மரம் ரொம்பவும் பிரம்மாண்டமான மரம் இல்லைங்க. ஆனா மனிதர்களுக்கு பயன்களை தரக்கூடிய ஒரு மரம் பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். சிப்கோங்கிற இயக்கம் உருவாகிறதுக்கு காரணமா இருந்ததே இந்த மரம் தாங்க. ஆன்மீகத்திலையும் சளைச்சதில்லை, மருத்துவத்திலையும் சளைச்சதல்ல. அப்பேற்பட்ட மரம். ஆமாங்க, வன்னி மரம் பத்தி தான் பார்க்க போறோம். வன்னி மரம் சுமார் பத்து அல்லது பன்னெண்டு மீட்டர் உயரம் வரை வளரக்கூடியது. இதோட சுற்றளவு ஏறக்குறைய ஒரு நூறு சென்டிமீட்டர் அளவு இருக்குங்க. குட்டையா தான் இருக்கும். இதோட இலைகள் வந்து கூட்டிலைகள் ரொம்ப சின்னதா இருக்கும். ஒரு இந்த பெருநெல்லி மரம் இருக்கு இல்லையா, அதோட இலைகள் மாதிரி தான் இதோட இலைகளும் இருக்கும். ஆனா அதோட இலை வந்து பொடுசு பொடுசா இருக்கும். இந்த மரம் வந்து ஒரு வசீகரமான மரங்க. இந்த மரத்தோட பட்டைய கஷாயம் வச்சு குடிச்சோம்னா குழந்தை பேரு கிட்டும், அதாவது ஃபெர்டிலிட்டி தரக்கூடியது. அதே போல ரத்தத்தை சுத்தப்படுத்தும் தன்மை இந்த வன்னி மரத்துக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்ல, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிலக்கு பிரச்சனை, அதிக ரத்தப்போக்கு, இந்த பிரச்சனையெல்லாம் இந்த வன்னிக்காயை பொடி செஞ்சு சாப்பிட்டா சரியாகிவிடும்னு மருத்துவம் சொல்லுதுங்க. அந்த அளவுக்கு இந்த மரத்துக்கு மருத்துவ குணம் இருக்கு. அதே போல ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளான விந்து நீர்த்து போதல், அதை வந்து அப்படியே கெட்டிப்படுத்திடுமா. டிஎன்ஏ மற்றும் ஆர்என்ஏ எல்லாம் நல்ல விதத்துல இருக்க வைக்குமா. மரம் முழுவதுமே மருத்துவ குணங்கள் கொண்டது. இந்த வன்னி மரத்தோட காயை நீர்ல போட்டு கொதிக்க வச்சு அந்த நீரை எடுத்து நம்முடைய வாயெல்லாம் கொப்பளிச்சோம்னா பல்லுல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், வாய், நாக்கு புண்ணு, வலி, வீக்கம், இது எல்லாத்தையுமே சரி செஞ்சிருமா. அது மாதிரி இந்த மரத்தோட அந்த பட்டை வந்து என்ன செய்யும்னா, எப்பேற்பட்ட விஷக்கடியா இருந்தா கூட அதை முறிச்சு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த தசை பிடிப்பை முதற்கொண்டு நீக்கிடுமா. அது மாதிரி பைல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மூல வியாதியை வந்து போக்குற தன்மை இந்த மரத்துடைய பட்டைக்கு இருக்கு. இதோட அந்த பொடியை வந்து தேன்ல கலந்து குடிக்கணும் இந்த விஷக்கடிக்கு. இந்த வன்னி மரத்தோட இலைய, அதோட பழங்கள் இதெல்லாம் வந்து நரம்பு தளர்ச்சியை வந்து குணமாக்கி நம்மளுக்கு வந்து இளமையை மிடுக்கை தரக்கூடியது. தோல் நோயை குணப்படுத்தக்கூடிய தன்மை இதோட இலைகளுக்கு இருக்கு. அந்த இலையை அரைச்சி அது மாதிரி புண் மீது தடவிட்டோம்னா புண்கள் எல்லாம் குணமாயிடும். நமக்கு மட்டும் பயன் இல்லை இந்த இலைகள்லாம். ஆடு, மாடு, ஒட்டகம் இது எல்லாத்துக்குமே சிறந்த தீவனமா இருக்கக்கூடியது இந்த வன்னி இலை. ஆந்திர மாநிலத்துல பாத்தீங்கன்னா இந்த இலைகளை மக்கள் மீது, அதாவது மணமக்கள் மீது அச்சதை தூவுற மாதிரி தூவி வாழ்த்துவாங்களாம். இது அவங்களுக்கு வந்து மிகுந்த வளமான ஒரு எதிர்காலத்தை உருவாக்கும். அதாவது பொன்னால ஆசீர்வாதம் செய்வது போல இந்த வன்னி இலையால அவங்கள ஆசீர்வாதம் பண்ணுவாங்களாம். அது மாதிரி இதோட காயை பொடி செஞ்சு பயன்படுத்தும் போது சீதபேதி நோய் குணமாயிடும், மஞ்சக்காமால குணமாயிடும். அதோட வேரை பயன்படுத்தினா எப்பேற்பட்ட கல்லீரல் நோயையும் குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இதுக்கு இருக்குன்னு சொல்றாங்க. இந்த மரத்தை கரையான் தொடாதுங்க. அப்பன்னா இந்த மரம் எப்பேற்பட்ட தன்மையுடையதுன்னு பார்த்துங்க. இந்த மரத்தோட காற்று பட்டாலே நமக்கு சுவாச பிரச்சனை அத்தனையும் தீந்துருமா. தரையிலேருந்து நேராக வளர்ந்து அதுக்கப்புறம் அப்படியே கிளை கிளையா போய் தன்னை வளர்த்து கொள்ளக்கூடிய அந்த தன்மை இருக்கு. இதோட காய் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரைக்காய் மாதிரி பெரிதா உருண்டையா இருக்கும்னு வச்சுங்களேன். இது எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா India, Afghanistan, Iran, Pakistan, Arabia, Yemen, அப்புறம் தெற்காசிய நாடுகள், இது எல்லா இடங்கள்லையுமே வளரக்கூடிய ஒரு மரமா இருக்குங்க. இதோட பூவை பார்த்தோம்னா அப்படியே கொத்து கொத்தா சின்னதா மஞ்சள் கலர்ல பூங்கொத்து மாதிரி அழகா அப்படியே தொங்கும். எப்ப பூ பூக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஏப்ரல்லேருந்து ஜூன். அதுக்கப்புறம் அது என்ன செய்யும்னா காயாகும், பச்சை நிறத்துல காயாகி அதுக்கப்புறம் காப்பி பொடி நிறத்துல பார்த்தீங்கன்னா அது அப்படியே முற்றிய நெற்றுக்களாக அப்படியே மாறிடும். அரபு நாட்டுல இதோட பேரை வந்து சங்கிரி அப்படின்னு சொல்றாங்க. பஞ்சாப்ல ஜந்த் அப்படின்னு சொல்றாங்க. சிந்தியில கண்டி அப்படின்னு சொல்றாங்க. கன்னடத்துல வந்து பன்னி அப்படின்னு சொல்றாங்க. மராத்தியில சமி அப்படின்னு சொல்றாங்க. ஹிந்தியில ஷமி அப்படிங்கிறாங்க. குஜராத்ல சும்ரி அப்படின்னு சொல்றாங்க. ராஜஸ்தான்ல கெஜ்ரி அப்படின்னு சொல்றாங்க. இந்த ராஜஸ்தான் மாநிலத்துல தான் இந்த மரத்தை வந்து புனிதமான ஒரு மரமா கருதுறாங்க. அதே மாதிரி சிந்து மாகாணத்திலையும் ராஜஸ்தான் மாநிலத்திலையும் மாநில மரமா இது இருக்கு. ஏன்னா ராஜஸ்தான் பக்கமெல்லாம் வறண்ட ஒரு பகுதின்னு நம்மளுக்கே தெரியும். அந்த இடங்கள்ல அந்த வறட்சியான நிலத்திலையும் தன்னோட வேரை அப்படியே உள்ள விட்டு ஒரு இருபது மீட்டர் அளவுக்கு வேரை வந்து மண்ணுக்குள்ள செலுத்தி நீரை உறிஞ்சி தன்னை வளர்த்து கொள்ளக்கூடிய அளவுக்கு வலிமையும் பசுமையும் கொண்டது இந்த வன்னி மரம். ராஜஸ்தான் மாநிலம் அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கு ஆடு மாடு ஒட்டகம் தான் ஞாபகத்துக்கு வந்துடும். ஆனா அங்குள்ள மக்களுக்கு மட்டும் இல்லாம அவைகளுக்கும் சேர்த்து அந்த விலங்குகளுக்கும் சேர்த்து வாழ்வழிக்கக்கூடியதுதான் இந்த வன்னி மரம். இந்த மண் அரிப்பை அபாரமா தடுத்துக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த வன்னி மரத்துக்கு இருக்கு. இப்ப ஏறக்குறைய ஒரு அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ராஜஸ்தான் மாநிலத்துல ஒரு பஞ்சம் வந்தது. கிட்டத்தட்ட பஞ்சம்னா ஒரு எட்டு ஆண்டு காலம் நீடிச்சுது. முதல் ரெண்டு மூன்று ஆண்டுகள்லயே அப்படியே அனைத்து வளங்களையும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வெட்டப்பட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தீர்த்துக்கிட்டே வந்துட்டாங்க. ஆடு மாடு ஒட்டகங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சி மடிய தொடங்கிருச்சு. மனிதர்களும் தான். இந்த நிலையில ஜாம்பாஜி அப்படிங்கிற ஒரு இளைஞன் மட்டும் அப்படியே தப்பி பிழைச்சி அப்படியே நகர்ந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமா உணர்ந்தது என்ன அப்படின்னு கேட்டா, மரம், விலங்கு, மனிதன் மூன்றும் வந்து ஒரு முக்கோணம் போல ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. அதனால இயற்கையை சார்ந்தே தான் நாம வாழணும். இயற்கையை அழிச்சிட்டு நாம என்னைக்கும் வாழ முடியாது அப்படிங்கிறத உணர்ந்துதான் இலந்தையையும் வன்னியையும் நம்ம பகுதியில வளர்த்தோம்னா அதுதான் வளம் தரக்கூடியது, நம்மை செழிக்க வைக்கக்கூடியது அப்படிங்கிறத உணர்ந்துகிட்டு இந்த பாலைவன சூழல்ல மனிதன் இயற்கையோடு வாழ்றதுக்காக ஒரு இருபத்தி ஒன்பது அறிவுரைகளை கொண்ட அறிக்கையை வந்து உருவாக்குனாரு. அதை அப்படியே மக்கள்கிட்ட போய் அப்படியே அறிமுகம் செஞ்சு அதை அப்படியே கடைபிடிக்க வச்சாரு. இதனை ஏற்று அந்த நடக்கிறாங்க பாத்தீங்களா, ஃபாலோயர்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அவங்களுக்கு என்ன பேர் அப்படின்னு கேட்டீங்கன்னா பிஷ்ணோய்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேர். அதுல இந்த இருபத்தி ஒன்பதுல வந்து முதலாவது என்ன அறிக்கையில ஃபர்ஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, மரத்தை வெட்டாதே, விலங்குகளை கொல்லாதே. இதுதான் வந்து அந்த அறிக்கையில இருந்தது ஃபர்ஸ்ட் இருபத்தி ஒன்பது. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா பஞ்சாப்ல விடிவு காலம் ஏற்பட்டுச்சு. அதை தொடர்ந்து இவர்களுடைய அந்த மார்வார் ராஜ்யத்தை வந்து அஜித் சிங் அப்படிங்கிறவரு ஒரு அரசர் ஆட்சி செஞ்சு வந்தார். அவருக்கு வந்து அடிக்கடி முகலாயர்களோட போர் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அதுக்காக வந்து ஸ்ட்ராங்கா ஒரு கோட்டை ஒண்ணு கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணாரு. அந்த சுண்ணாம்பு காலவாய் போடுறதுக்கு எரிக்கிறதுக்கு மரங்கள்லாம் தேவைப்பட்டுச்சு. அதனால அப்படியே அந்த ஊர்களில் உள்ள அருகில உள்ள அந்த வன்னி மரங்கள்லாம் அப்படியே வெட்டிட்டாரு. நிறைய மரங்களை வெட்டினாரு, அதுல நிறைய வன்னி மரங்களையும் வெட்டிட்டாரு. அப்படியே நவுந்து வெட்டிக்கிட்டே வர வர அப்படியே ஒரு பதினாறு கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கு இந்த பிஷ்ணர்களோட வன்னி மர காடு. அந்த அரசனோட ஆணைப்படி அப்படியே அவங்க வெட்டிக்கிட்டே வர்றதுக்கு வராங்க. அந்த படையினர் வந்து இங்கேயும் வந்துட்டாங்க. அந்த படையினர் வந்ததை கேள்விப்பட்டோன்னே பிஷ்ணோய்கள்லாம் ஒன்னா கூடுறாங்க. அப்ப அந்த ராம்கோட் பிஷ்ணோய் அப்படிங்கிறவருடைய மனைவி, அவங்க பேரு அமிர்தா தேவி அப்படின்னு சொல்லிட்டு பேரு. அவங்களுக்கு அப்படியே ஆவேசம் வந்துருச்சு. இந்த படை வீரர்கள் வந்து இந்த மரத்தை எல்லாம் வெட்ட போறாங்க, குழந்தைய போல வரத்த வளர்த்தமே, இந்த மரத்தை வெட்டுறதா, முதல்ல எங்களை வெட்டுங்க, அப்புறமா இந்த வன்னி மரத்தை வெட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறி என்ன செஞ்சாங்க, அந்த மரத்தை வந்து சேர்த்து அப்படியே தழுவிட்டாங்க. ஆனா படைகள் வந்து அதெல்லாம் லட்சியம் பண்ணல. அரசரிட்ட ஆணை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட சேர்ந்து நாலு பேர் சேர்ந்து அந்த மரத்தை வந்து என்ன செஞ்சாங்க, சேர்த்து பிடிச்சிக்கிட்டாங்க. அந்த நாலு பேரையும் வெட்டி போட்டாங்க. அதுக்கப்புறம் அதுக்குள்ள இருந்தவங்களும் ஒவ்வொருத்தவங்களா வந்து என்ன செஞ்சாங்க, எங்களை வெட்டுங்க அப்புறம் மரத்தை வெட்டுங்கன்னு ஒவ்வொருத்தரா அந்த மாதிரி சேர்ந்து அந்த மரங்களை தழுவ தழுவ அத்தனை பேருடைய உயிரையும் வெட்டிட்டாங்க. யாரு? படை வீரர்கள். இவ்வாறு எத்தனை பேரை தெரியுமா வெட்டினாங்க? முன்னூத்தி அறுபத்தி மூணு பேரை இந்த படைகள் வந்து வெட்டி செதறடிச்சிட்டாங்க. அரசனுக்கு இந்த செய்தி போயிடுச்சு. பதறி அடிச்சுட்டு அங்கேருந்து வந்து பாக்குறாரு. ஆனா அதுக்குள்ள முன்னூத்தி அறுபத்தி மூணு பேரோட உயிர் போயிடுச்சு. அதை பார்த்து மன்னர் வந்து அப்படியே மனசு வருந்தி, இந்த வன்னி மர காடுகளை இனிமே நான் அழிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாமிர பட்டயத்துல செப்பேட்டுல எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்தாரு. இன்னைக்கும் அந்த சம்பவம் நடந்தது இடம் கெஜாரி அப்படிங்கிற பேரு அந்த இடத்துக்கு, அந்த கிராமத்துக்கு. அதுதான் வந்து சிப்கோ இயக்கம்னு இன்னைக்கு நம்ம சொல்றோம் இல்லையா, அது நடந்த நிகழ்வாகும். இன்னைக்கும் அந்த உயிர் நீத்தாங்க இல்லையா, அவங்களுடைய நினைவு சின்னம் அந்த இடத்துல இருந்து இருக்குது. அதே போல நம்ம பகுதியிலையும் பாத்தீங்கன்னா வன்னி மரம் ரொம்ப ரொம்ப பெருமை வாய்ந்தது. நம்முடைய முன்னோர்கள் வந்து இதோட பெருமையை உணர்ந்துதான் பல கோயில்கள்ல தல விருட்சமா வச்சு போற்றி பாதுகாத்துக்கிட்டு வந்திருக்காங்க. விருத்தாச்சலம், திருவான்மியூர், கருந்திட்டைக்குடி, தஞ்சாவூர் காசி பிள்ளையார் போன்ற கோயில்கள் எல்லாம் தல விருட்சமா இருக்கு. ஏறக்குறைய ஒரு ஆயிரத்தி இருநூறு கோயில்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு கணக்கெடுப்புல வில்வ மரத்துக்கு அடுத்தபடியா இந்த வன்னி மரம் தான் அதிகமா தலைமர எண்ணிக்கையில இருக்குது. அப்படின்னா இதோட பெருமையை பார்த்துங்க. அதே போல நம்ம சோழர்களுடைய குல மரமே வந்து வன்னி மரம் தான். அதனாலதான் தஞ்சாவூர் பெரிய கோயில்ல இன்னைக்கும் பிரகாரத்துல கருவூர் சித்தருடைய சமாதிக்கு பின்பக்கத்துல வன்னி மரம் தான் இருக்கு. அதே போல ராஜராஜ சோழனுடைய மகனான ராஜேந்திர சோழன் கட்டிய அந்த கங்கை கொண்ட சோழபுர கோயில்லையும் பாத்தீங்கன்னா பின்னை மரம், அடுத்ததா வன்னி மரம் தான் இருக்கும் தலைமரமா. அதே போல இந்த மரத்தை ஒட்டி அந்த பேர்களை தாங்கிய நிறைய ஊர்கள்லாம் இருக்கு. இந்த வன்னியூர், வன்னியடி, வன்னிப்பட்டு அப்படின்னு பல பேர்ல வந்து கிராமங்கள், ஊர்கள்லாம் அழைக்கப்படுது வன்னி மரத்தோட பெருமையால. நம்முடைய இந்திய அரசாங்கமும் இந்த வன்னி மரத்துடைய பெருமையை உணர்ந்து அஞ்சல் தலை வெளியிட்டிருக்கு. விநாயகர், முருகன், சிவன், பெருமாள் போன்ற தெய்வங்களுக்கெல்லாம் உகந்த மரமாக இம்மரம் வந்து திகழ்கிறது. புரோசோபிஸ் சினரேரியா என்று அறிவியல் பெயரால் அழைக்கப்படக்கூடிய இந்த மரம் பத்தி நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். நேரம் கருதி பாலைவனத்தையும் சோலைவனமாக மாற்றித் தரக்கூடிய இந்த வன்னி மரத்தினை பாதுகாத்து அவற்றை பெருகச் செய்வது நம் அனைவரின் கடமை என்று கூறி பேசுவதற்கு வாய்ப்பளித்த பட்டாம்பூச்சி எஃப்எம்மின் இயக்குனர் கவிஞர் எம் ஆர் ஜெயந்தி அவர்களுக்கும் அன்பு நேயர்களை உங்களுக்கும் நன்று நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் உங்களை வேறொரு மரத்துடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் ஆசிரியர் கோ ஜெயலட்சுமி.
நேயர்களே, நீங்கள் இதுவரை கேட்டது இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர்
வனதேவதை. ஆசிரியர் ஜெயலட்சுமி அவர்கள்.
தொடர்ந்து இணைந்திருங்கள்.
மீண்டும் இதுபோல் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
இது ஒரு பட்டாம்பூச்சி எஃப்எம் தயாரிப்பு.